Hello friends, welcome to Time Pass channel. நம்ம டெய்லி டீ காஃபி இது போலயே குடிச்சிட்ருக்காம ஒரு நாளைக்கு இது போல் கஷாயம் சேர்த்துக்கோங்க, ஒரு நாளைக்கு டீ குடிங்க, உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க. இந்த கஷாயம் செய்யறதுக்கு ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் சீரகம் ஹாட் வாட்டரில் கொதிக்க வச்சு இனிப்புக்கு வெல்லம் சேர்த்து குடிச்சிட்டு வாங்க, உடம்புக்கு ரொம்பவே நல்லது. வெயில் டைமுக்கு உஷ்ணத்தை தணிக்க ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து இட்லி மாவு பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இட்லி மாவு உங்களுக்கு காலையில் அரைச்சிட்டு ஈவினிங்கு இட்லி தோசைக்கு தேவைப்படுதுன்னு நினச்சிங்கன்னா அது உடனே நமக்கு புளிச்சு வராது. அது போல் புளிச்சு வரணும்னா காஞ்ச மிளகாய் எடுத்துக்கோங்க. ஒரு 4 காஞ்ச மிளகாய் எடுத்துகிட்டு இது போல் அங்கங்கே இடையில இடையில சொருகி விட்டுருங்க. சொருகி விட்டுட்டிங்கன்னா அது நைட்டுக்குள்ளே உங்களுக்கு நல்லாவே புளிச்சு கிடைக்குங்க. இட்லி தோசை ரொம்ப நல்லாவே வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். என்னதான் நம்ம இந்த மாதிரியெல்லாம் ட்ரை பண்ணாலும் நேச்சர் முறையில் உங்களுக்கு வந்து இயற்கையான முறையில் புளிச்சு கிடைக்கிறது தாங்க ரொம்பவே உடம்புக்கு நல்லது. உங்களுக்கு அர்ஜென்ட்டான டைமில் இந்த மாதிரி டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். அடுத்து அதே இட்லி மாவு பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இட்லி மாவு ரொம்ப புளிச்சிடுச்சுன்னா என்ன பண்ணலாம்? ரொம்ப புளிப்பாயிடுச்சுன்னா யூஸ் பண்ண முடியாது. அதுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கேன் நான். இது பச்சை அரிசி மாவு தான். இதில் உங்களுக்கு இட்லி மாவு குவான்டிட்டிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. 2 ஸ்பூன் 3 ஸ்பூன் மிக்ஸ் பண்ணி வச்சுடுங்க. அப்புறமா ஒரு 1/2 an hour கழித்து நீங்கள் இட்லியோ தோசையோ ஊற்றி பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாவே வருங்க. அதில் இருக்கிற புளிப்பு சுவை எல்லாமே இந்த மாவை எடுத்துகிட்ருக்கும். பச்சரிசி மாவு ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து இட்லி நல்லா சாஃப்டாக பூ போல் இருக்கணும். நம்மள சாம்பாரில் தொட்டு சாப்பிட்டோன்னா அப்படியே அந்த சாம்பார் எல்லாம் இட்லி துண்டு இழுத்துருங்க. அந்த அளவுக்கு சாஃப்டாக உங்களுக்கு இட்லி வேணும்னா இட்லிக்கு மாவு கரைக்கும் பொழுது 2 ஸ்பூன் குக்கிங் ஆயில் சேர்த்துக்கோங்க. நீங்கள் எந்த ஆயில் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த ஆயில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இட்லி ஊற்றி பாருங்கள். இட்லி ரொம்பவே சாஃப்டாக வருங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு டிப்பும் இருக்குது. இட்லி நல்லா சாஃப்டாக வர்றதுக்கு நீங்கள் மாவு அரைச்சிட்டு வந்த பிறகு ஒரு பிடி கல்லுப்பு, மாவு அதிகமாக இருந்துச்சுன்னா 2 பிடி கல்லுப்பு கூட எடுத்துக்கோங்க. எடுத்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கணும், நிறைய சேர்க்கக்கூடாது. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அப்புறமா இட்லி ஊற்றி பார்த்தீங்கன்னா இட்லி ரொம்ப நல்லா சாஃப்டாக வருங்க புளிச்ச பிறகு. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து காஃபி போடும்பொழுது எல்லாரும் பண்ணுற மிஸ்டேக், ஃபஸ்ட்டு காஃபி தூள் போட்டுருவாங்க, அதுக்கப்புறமா சுகர் போடுவாங்க. இதனால் என்ன ஆகும்னா காஃபி தூள் திட்டு திட்ட அடியில் படிஞ்சிடுங்க. நம்ம அது படியாமல் இருக்கிறதுக்காக 2-3 முறை ஆற்றிட்டே இருப்போம். ரொம்ப ரொம்ப நேரம் நம்ம ஆற்றணுன்னா சூடும் குறைஞ்சிடும். திரும்பவும் ஹீட் பண்ணாலும் அந்த காஃபி டேஸ்ட்டே போயிடுங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு சுகர் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா காஃபி பவுடர் போட்டுக்கோங்க. அந்த மாதிரி பண்ணிங்கன்னா அடியில் வந்து திட்டு திட்டாக படியவே படியாது. நீங்கள் ரொம்ப நேரம் ஆற்றணுன்னு இல்லை, ஸ்பூனில் நீங்கள் ஜஸ்ட்டு கலக்கி கொடுத்தாலே போதும், அது நல்லா மிக்ஸ் ஆகிடும். அடியில் வந்து அந்த காஃபி பவுடர் திட்டு திட்டாக நிற்காதுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இதெல்லாம் வந்து சின்ன சின்ன ட்ரிக்ஸ் தாங்க. இதெல்லாம் தெரியாதனால தான் நம்ம கிச்சனில் நிறைய டைம் வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். தெரிஞ்சவங்களுக்கு ஓகே, தெரியாதவங்க தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் இந்த சின்ன சின்ன டிப்ஸ் கூட நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். Thank you friends.